காணி நிலம் வேண்டும் பாடலின் பாரதியார் கண்ட கனவை 10 மடங்காக நனவாக்கி வாழ்ந்து காட்டியவர் வள்ளல் எம்ஜிஆர் அவர்கள். 60 ஆண்டுகளுக்கு முன் சென்னை நெரிசலில் இருந்து தன்னை முற்றிலுமாக விலக்கிக் கொண்டு ராமாவரத்தில் 8 ஏக்கர் நிலம் வாங்கி அந்த நிலத்தில் தானே செங்கல் சூளை போட்டு கல் சுமந்து மண் சுமந்து சிறிய அளவிலான மாடி வீடு ஒன்றை கட்டுகிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாடி வீட்டை சுற்றி வயல்வெளிகள், தென்னந்தோப்பு, மயில்களும் மான்களும் துள்ளி விளையாடும் மாந்தோப்பு, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, தோட்டத்தின் முன்புறம் மன்னர்கள் கோலேற்றும் அரண்மனை வாயிலில் அமைந்திருக்கும் ஆழி போன்ற சிறிய நீரோடை, தோட்டத்தை சுற்றி பெரிய நீரோடை, நீச்சல் குளம், மினி சினிமா தியேட்டர், தோட்ட தொழிலாளர்கள் தங்கியிருக்க குடியிருப்பு வீடுகள், விருந்தினர் மண்டபம், நூலகம், 24 மணி நேரமும் சமையற்கட்டில் எரிந்து கொண்டிருக்கும் அணையா அடுப்பு என்று ஒரு தனி ராஜ்யத்தையே நிர்மாணித்திருக்கிறார் நம் புகழ்மணச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். பல பேருக்கு பளிங்கு மாளிகை கட்டி தந்த வள்ளல் திரையுலகில் கோடிக்கணக்கில் சம்பாதித்த பொழுதும் தான் வாழ்ந்த பிருந்தாவனத்தை ஆடம்பர மாளிகையாக மாற்றவில்லை. கடைசி வரை காரை சுண்ணாம்பும் சிமெண்டும் கலந்து பூசிய எளிமையான அழகியல் கொஞ்சம் வீடாகவே வைத்திருந்தார். இப்படி பார்த்து பார்த்து கண் விழித்து கண் விழித்து கட்டிய அந்த காவிய நாயகனின் வீடு ஒரு கட்டத்தில் தன்னுடைய கையை விட்டு போகிற நிலை ஏற்படுகிறது. ஆம், அந்த வீட்டின் பேரில் வள்ளல் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் வீட்டை ஜப்தி செய்யும் அளவுக்கு வந்து விடுகிறது. ஆனால் வள்ளல் கலங்கவில்லை. ஆனால் தோட்ட தொழிலாளி முதல் வள்ளலின் துணைவியார் ஜானகி அம்மையார் வரை கலங்கி நிற்கிறார்கள். நாளை காலை 10 மணிக்குள் பணத்தை திரும்ப செலுத்தாவிட்டால் கட்டாயம் ஜப்தி என்ற நிலை வந்துவிடுகிறது. ஆன மட்டும் எப்படியும் வள்ளலின் வீட்டை மீட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் அங்கங்கு அலைந்து கொண்டிருக்கிறார் ஆர்.எம். வீரப்பன். விடிந்தால் வீடு நமக்கில்லை என்ற வேதனையில் இரவு முழுவதும் தூக்கம் பிடிக்காமல் தவிக்கிறார் ஜானகி அம்மையார். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நாளைக்கு என்ன வேலை என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் தர்மத்தின் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். விடிந்து விடுகிறது. வழக்கம் போல் வள்ளல் எழுகிறார், உடற்பயிற்சி செய்கிறார், குளிக்கிறார், உடை மாற்றுகிறார், உணவு உண்ணுகிறார். கார் ரெடியாகி நிற்கிறது. சோகத்தில் கண்கள் சுருங்கி நின்ற ஜானகி அம்மையாரையும் தீநகர் ஆற்காடு தெருவில் உள்ள வீட்டிற்கு செல்ல அழைக்கிறார். அப்பொழுதுதான் இனி இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார் வள்ளல் என்பதை ஜானகி அம்மையார் உணர்கிறார். வீட்டுக்கு முன் அமர்ந்திருக்கும் தன் தாயின் கர்ப்ப கிரகத்தை கை கூப்பிட்டு வணங்கிவிட்டு காரின் பின் சீட்டில் ஏறிய வள்ளலை தொடர்ந்து ஜானகி அம்மையாரும் ஏறி அமர்கிறார். கார் கிளம்பி 4 அடி தூரம் நகர்ந்தவுடன் டிரைவரிடம் காரை நிறுத்தச் சொல்கிறார் வள்ளல். கார் நிற்கிறது. அப்படியே கார் கண்ணாடியை மெதுவாக இறக்குகிறார். ஜானகி அம்மையாரை அழைத்து, ஜானு, ஒரு முறை நம்ம வீட்டை நல்லா பார்த்துக்கடா என்று சிரித்துக்கொண்டே செல்லமாக சொல்கிறார் வள்ளல் எம்ஜிஆர் அவர்கள். அவ்வளவுதான். ஜானகி அம்மையார் பீறிட்டு கிளம்பிய அழுகையை அடக்க முடியாமல் மன்னாதி மன்னன் மார்பில் சாய்கிறார்.
அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலுக்காய் இந்த நிலை இருந்தும் என்ன அதிசயம்! நான் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி சம்பாதித்து முதன் முதலாக கட்டிய கோட்டை, கொலு மண்டபம், கோயில், அதை இன்று இழக்கப் போகிறோமோ ஜானு என்று மன்னவன் அல்லவா மனம் கசிந்து மனைவி மடி சாய வேண்டும். மன்னவனின் கண்ணீர் துடைத்து, மனைவிதானே, நீங்கள் நினைத்தால் இதுபோல் 1000 வீடுகள் வாங்கலாம், இதற்கு மனம் கலங்கலாமா என்று ஆறுதல் சொல்லி அச்சம் போக்க வேண்டும். ஆனால் இங்கே மன்னவன் அல்லவா மனைவியை தேற்றி, போனால் போகட்டும், என் மீது உயிரையே வைத்திருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான குடிமகன்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் தங்கி வாழ்நாளை கழிக்கலாம் என்று புன்முறுவல் பூக்க புகழ்மனச்செம்மல் சொல்கிறார். கார் வீட்டை விட்டு கிளம்பிச் செல்கிறது. வள்ளலின் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஜப்தி ஏதும் நடக்கவில்லை. மாலை அதே ராமாவரம் தோட்டத்து இல்லத்துக்கே வள்ளலும் ஜானகி அம்மையாரும் திரும்பி வருகின்றனர். நடப்பது நடக்கட்டும் என்ற நம்பிக்கையோடு நடைபோட்டுக் கொண்டிருந்தால் நாளை அல்லது என்றாவது ஒரு நாள் வெற்றி உறுதி என்பதைத்தானே வள்ளலின் வழித்தடம் நமக்கு உணர்த்துகிறது.